வணக்கம் நேயர்களே, உங்கள் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அந்த அம்மனை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இப்ப மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அப்படின்னாலே அந்த அம்மனுக்கு இருக்கக்கூடிய அந்த மகத்துவம்ங்கிறது ஜாஸ்தி. ஏன்னா இப்ப வந்து அம்மன்னாலே வந்து மகத்துவம் தான். ஏன்னா சிவனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாதி வந்து ஆண்களுக்கு பாதி பெண்களுக்கு அப்படிங்கிறது தான் அர்த்தநாரீஸ்வரர் சொல்லக்கூடிய அந்த விஷயம். அப்படிங்கும் போது சக்தி இல்லையே சிவம் இல்லைன்னு சொல்லக்கூடியது நம்ம வாசகத்துல இருக்கக்கூடிய விஷயம். அப்படிங்கும் போது அந்த பெண் தெய்வம் சொல்லக்கூடிய ஆதிபராசக்தி அந்த அம்மனுக்கு இருக்கக்கூடிய அந்த பவருங்கிறதே வந்து தனிதான். அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு நல்லபடியா தெரியும். இப்போ மேல்மருவத்தூர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மன்கிறது வந்து சுயம்பு. அந்த அம்மன்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுயம்பு இதுவா வந்து அந்த அம்மன் வந்தவ. அப்படிங்கும் போது அந்த மேல்மருவத்தூர் அந்த ஆதிபராசக்திக்கு இருக்கக்கூடிய அந்த பவருங்கிறது வந்து ஜாஸ்தி. ஆனா அந்த அம்மனை நம்ம தரிசிக்க போறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வந்து சில விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணி போய் விரதங்களை இருந்து ஃபாலோ பண்ணி போய் அந்த அம்மனை தரிசனம் பண்றோம் அப்படின்னா அதுக்கு உண்டான அந்த மகத்துவங்கிறது நமக்கு ஜாஸ்தியா இருக்கும். இப்போ சாதாரணமா பாத்தீங்கன்னா இப்ப எல்லாருமே வந்து மேல்மருவத்தூருக்கு வந்து மாலை போடுறாங்க. ஆண்களா இருக்கட்டும் சரி, பெண்களா இருக்கட்டும் சரி, மேல்மருவத்தூர் அம்மனை நினைச்சு ஆதிபராசக்தி அம்மனை நினைச்சு மாலை போட்டுக்கிறாங்க. இந்த மாலை போட்டுக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து அவங்க இருக்கக்கூடிய அந்த விரத நாட்கள்ங்கிறது கம்மி. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் இருப்பா, சில பேர் 11 நாள் இருப்பா, சில பேர் 21 நாட்கள் இருப்பாங்க. ஆனா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, யாருக்கு நீங்க மாலை போட்டாலும், முருகனுக்கு மாலை போட்டாலும் சரி, ஐயப்பனுக்கு மாலை போட்டாலும் சரி, அம்மனுக்கு மாலை போட்டாலும் சரி, ஒரு மண்டலம்ங்கிறத மனசுல ஞாபகம் வச்சுங்கோ. இது வந்து ஒரு நல்ல விஷயம். நான் வந்து என்னடா ஜோசியர் இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. ஏன்னா 48 நாள்ங்கிறது அந்த எண்ணிக்கைங்கிறது ரொம்ப மகத்துவம்ங்கிறது ஜாஸ்தி. ஒரு மண்டல காலம்ங்கிறது அந்த 48 நாள் அந்த விரதம்ங்கிறது. நீங்க அம்மனுக்கு ஆதிபராசக்தி அம்மனை பார்க்க போறோம்னு நினைச்சு நீங்க அந்த விரதத்தை நீங்க வந்து 48 நாள் கடுமையா இருந்து அந்த அம்மனை போய் நீங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா சொல்றேன், என்ன கோரிக்கை வேணாலும், வீட்டுல திருமண யோகம் வேணுமா, குழந்தை பாக்கிய யோகம் வேணுமா, இல்ல நம்ம புதுசா வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, வில்லா வாங்கணும்னு நினைக்கிறீங்களா, எது பண்ணணும்னு நினைக்கிறீங்களாலும் அந்த அம்மனோட சக்திங்கிறது அந்த மாதிரி நம்ம பார்த்திருப்போம். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனுக்கு அந்த கீழே பார்த்தீங்கன்னா ஐயா பங்காரு அடிகளாரோட படம் இருக்கும். ஓகேங்களா? அம்மனுக்காகவே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் தியாகம் செய்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அடிகளார் ஐயா தான். ஏன்னா அடிகளார் ஐயா இல்லாம நம்ம வந்து அம்மன் போட்டோ எங்கேயுமே வாங்க முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவ்வளவு தூரம் வந்து மக்கள் மனசுல வந்து பதிந்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மருவத்தூர் அடிகளார் ஐயா தான். அவரோட வந்து சக்தி இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. காரணம் ஏன்னா அவ்வளோ சக்தி, ஏன்னா அம்மனுக்கு அவ்வளோ கைங்கரியம் செஞ்சவர் அவர். அப்படிங்கும் போது அதுக்கு உண்டான அந்த பவருங்கிறது நிச்சயமா உண்டு. ஓகேங்களா? ஐயாவை வந்து நான் ஒரு 2-3 தடவை நான் பார்த்திருக்கேன். நான் கிட்டக்க பார்க்கல, ஐயா தூரத்துல இருந்து நடந்து வர்றதை பார்த்திருக்கேன். ஆனா அவர் வர அந்த தவத்திரு கோலம் நம்ம பார்க்கும் போது ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா அம்மனுக்கு தொண்டு செய்யக்கூடியவர் ஒரு மெயினான விஷயம். அவர் அந்த கோவிலுக்கு செஞ்ச விஷயங்கள் தான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த மேல்மருவத்தூர்னு அந்த சுத்து வட்டாரமே டெவலப் ஆனது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலேஜ் வந்தது எல்லாமே பாத்தீங்கன்னா அவர் அடிகளாரோட அந்த முயற்சி அதுதான். அது வந்து நம்ம வந்து உண்மையா ஒத்துக்கணும், 100% விஷயம். ஏன்னா அந்த அம்மனுக்கு இருக்கக்கூடிய பவருங்கிறது வந்து நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு ஆன்மீக தொண்டு செய்யக்கூடியவரால அந்த மேல்மருவத்தூருங்கிற அந்த சுத்து வட்டாரமே வந்து ஒரு பிரபலம் அடைஞ்சதுக்கு மெயினான காரணம். அங்க ஸ்டேஷன் வந்தது, பஸ் ஸ்டாண்ட் வந்தது, எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது வந்து நமக்கு மெயினா பாத்தீங்க அப்படின்னா அவர் அடிகளாரோட பவர் தான் அது. ஆனா இப்ப நடைமுறையில அந்த அம்மன் கோயிலுக்கு வந்து விரதம் இருந்து வரவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, இப்ப லேடிஸ் வந்து மாலை போட்டுக்கிறாங்க, ஒரு வாரமா இருக்கட்டும் மேல்மருவத்தூர் மாலை போட்டு அவங்க பிரயாணம் பண்ணிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அந்த 2 நாளும் பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஏதோ குடும்பத்துல இவ்வளவு நாள் வந்து எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருக்காங்க, அவங்க 2 நாள் வந்து கொஞ்சம் சக தோழிகளோட அவங்க வந்து போய் விரதம் முடிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இங்க நடைமுறையில பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, பல தவறான விஷயங்கள். இது வந்து மேல்மருவத்தூர் அந்த பக்தர்கள் எல்லாருமே திருத்திக்கணும். அது நிறைய ஷார்ட் சாட் பதிவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தோம். மேல்மருவத்தூர் பஸ்ல பாத்தீங்கன்னா அந்த டான்ஸ் அது ஒண்ணு, அந்த குத்துப்பாட்டெல்லாம் போட்டுண்டு என்னென்ன சாங் இருக்கோ ஆடக்கூடிய பாட்டுக்கு அதெல்லாம் போட்டுண்டு எல்லாரும் பயங்கரமா என்ன சொல்லுவாங்க வெறித்தனமா ஆடிட்டு வராங்க பஸ்ல. அதெல்லாம் இதெல்லாம் வந்து எந்த ஒரு விரதத்திலையும் வந்து சொல்லவே இல்லையே. நான் கேட்கக்கூடிய விஷயம் என்ன, விரதம்ங்கிறது என்ன, ஆன்மீக பயணம். அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அங்க போயிட்டு வந்து நம்ம வந்து இந்த மாதிரியான பஸ்ல வந்து டான்ஸ் எல்லாம் ஆடிண்டு அதெல்லாம் போய் இதை வந்து அடுத்தவங்க பாக்குறவங்களுக்கு வந்து ஒரு தவறான எக்ஸாம்பிளா இருக்குல்ல. இப்ப நாளைக்கு மருவத்தூருக்கு போனா நம்மளும் இந்த மாதிரி ஆடணும்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. அது வந்து தவறான விஷயம் இல்ல. அங்க மருவத்தூர்ல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்குல்ல, என்ன அங்க பிரதர்ஷனம் பண்ணு, இல்ல வந்து அங்க தீ மிதிக்கிற வைபவம் இருக்கு, இதெல்லாம் பண்ணு, அம்மனுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள். ஓகேங்களா? அபிஷேகம் பண்ணி ஈர துணியோட போய் அம்மனை தரிசனம் பண்றோம், இதெல்லாம் நல்ல விஷயங்கள். கோவில்ல நீங்க பாத்தீங்கன்னா மருவத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, பெண் பூசாரிகள் அவங்க உள்ள வந்து கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் அந்த அம்மனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய விஷயம். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம் தான் உண்மையா. அது வந்து தவறுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த கோவிலுக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்லுவாங்க ஒரு அமைப்பை கொண்டு வந்தது பாத்தீங்கன்னா அடிகளார் ஐயா தான். அது வந்து உண்மையான ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா பெண்கள் வந்து அவங்க கையால வந்து பூஜை செஞ்சு அவங்க பிரசாதம் கொடுக்கறதுல இருந்து எல்லாம் பண்ணறது எல்லாமே வந்து அவங்க தான் பண்றாங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனா நம்ம கோவிலுக்கு வந்து விரதம் இருக்கும் அப்படின்னா அந்த விரதத்துல இருக்கக்கூடிய விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணணும்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அந்த விரதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை விட்டுறாங்க. ஆனா நடைமுறையில மத்தவங்க என்ன பண்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணி பண்றீங்க. அப்படி பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா இது வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தவறான எக்ஸாம்பிளா இருது. அதை தவிர வந்து நீங்க நினைச்சு என்ன விஷயத்துக்காக நீங்க அந்த மருவத்தூர் அம்மனை வேண்டிட்டு போறீங்களோ அது அந்த வருஷத்துல உங்களுக்கு நடக்காது. அதுதான் உண்மையான விஷயம். சும்மா போயிட்டு வரலாம், அவ்வளவுதான். ஆனா இந்த மருவத்தூர் அம்மன் கோயிலுக்கு போறவங்க நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்க பாத யாத்திரையா போங்க, அதுதான் நல்ல விஷயம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சென்னையில இருக்கீங்க, சென்னையில வந்து இப்ப பாரிஸ்ல இருக்கீங்கன்னு வச்சுங்க, இல்லையா பெசன்ட் நகர்ல இருக்கீங்க, இல்ல அடையாறுல இருக்கீங்க அப்படின்னா நீங்க மாலை போட்டு விரதம் இருந்துட்டு அடையாறுல இருந்து நீங்க வந்து இருமுடி கட்டிண்டு நீங்க நேரா வந்து மேல்மருவத்தூருக்கு நடந்து போங்க. ரொம்ப நல்ல விசேஷம் அது. இங்க நீங்க பாத்தீங்கன்னா சபரிமலை யாத்திரையா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து சபரிமலைக்கு நடந்து போறாங்க வேண்டுதலோட. இதெல்லாம் வந்து கடுமையான விரதம். அப்ப வந்து நீ வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து ரொம்ப கடுமையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விரதங்களை நீங்க கடுமையா இருந்து பண்ணினீங்க அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. நீ கூட்டமா பஸ்ல போற, அது வந்து ஒரு பிக்னிக் ஸ்பாட் மாதிரி தானே நீங்க போயிட்டு வர்றீங்க. நான் தவறு சொல்லலை, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒன்றா கூடி போனோம், அதெல்லாம் வேற விஷயங்கள். ஆனா மாலையை போட்டுட்டு இந்த மாதிரி ஆடுறோம்னு வச்சுங்க, நம்ம இந்த மாதிரி பஸ்ல டான்ஸ் ஆடுறோம், அதை ஆடிட்டு சும்மா இல்லாம அதை வீடியோ வேற எடுத்து போட்டு அதுக்கு இவ்வளவு லைக்ஸ் வரணும், இவ்வளவு கமெண்ட்ஸ் வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, இதெல்லாம் வந்து எப்படி வந்து ஆன்மீகத்துல வரும்? அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? ஆன்மீக பயணம்ங்கிறது ரொம்ப என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஃப்ரம் அதர்ஸ், அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நீங்க சாதாரணமா நினைக்க கூடாது. இன்னைக்கு வந்து எல்லாத்துக்குமே எடுத்து, அதாவது ரோட்ல ஒருத்தன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடந்தா கூட அவனை போட்டோ எடுத்து இவன் லைக்ஸ் எவ்வளவு வரணுங்கிறதுக்கு தான் போடுறான். அது வந்து மனிதாபிமானம் வந்து குறைஞ்சுட்டே போறதுன்னு தான் சொல்லணும். உண்மையான விஷயம். பக்தி குறைய குறையதான் நாட்டுல வந்து அழிவுங்கிறது ஜாஸ்தி ஆயிட்டு வரும், புரியுங்களா? அப்புறம் வந்து அம்மன் எனக்கு செய்யவே இல்லையே, அம்மன் வந்து இந்த மாதிரி தண்டிச்சுட்டாலேன்னு சொல்றதுல என்ன பயன் இருக்கு சொல்லுங்க நீங்க. நான் அன்னைக்கே ஏற்கனவே எல்லா பதிவிலும் சொன்ன விஷயம், நீங்க யாரோட வேணாலும் விளையாடலாம், ஆனா தெய்வத்தோட என்னைக்குமே விளையாடக்கூடாது. அதை மாத்திரம் எல்லாருமே முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்ப மேல்மருவத்தூர் அம்மனுக்கோ இல்ல முருகனுக்கோ இல்ல வந்து ஐயப்பனுக்கோ நீ மாலை போட்டுன்னு வான்னு சொல்லிட்டு எந்த கடவுளும் உன்னை வந்து வேண்டி கேட்கல, ஓகேயா? நீனாதான் மாலை போட்டுன்னு வர. அதுவும் நீ எதுக்கு மாலை போட்டுன்னு வர? ஒண்ணு நீ அந்த அம்மன் மேல இருக்கிற பக்தினால மாலை போட்டுன்னு வரணும், இல்ல பக்கத்து வீட்டுல இருக்கிறவ ஏத்த வீட்டுல இருக்கிறவ மேல்மருவத்தூர் போயிட்டு வந்தாலே நம்மளும் போயிட்டு வந்து அவளுக்கு நம்ம போயிட்டு வந்தோங்கிறத காட்டணும், அந்த பகட்டுக்காக மாலை போட்டுக்கிறது, இதெல்லாம் தவறான விஷயம். நீ மனுஷனோட விளையாடு, தெய்வத்தோட ஏன் விளையாடுற? நீ விளையாடினா நீ சும்மா இருக்கணும்னு உன் குடும்பமும் தானே அதுல பாதிக்கப்படுது. இப்போ வீட்டுல வந்து அவங்க வந்து ஒருத்தர் மாலை போட்டுன்னு போய் அவர் தவறு செஞ்சார் அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்களுக்கும் சேர்த்து தானே அந்த தண்டனை வருது.
அதையே நம்ம பாவத்தை வாங்கிக்கணும் சார். நீங்க வந்து எல்லாரும் நிறைய பேர் இன்னொன்னு பண்ணுவாங்க, என்ன ஜனவரி 1ஆம் தேதி பொங்கல் என்னைக்கு, தீபாவளி என்னைக்கு, என்னென்ன முக்கியமான பண்டிகை வருதோ அந்த நாட்கள்ல அவன் அவன் என்னென்ன பெரிய கோயில் இருக்கோ அங்க மணிக்கணக்கா கியூல நின்னு சாமி கும்பிடுவான். அங்கெல்லாம் யாருமே கேட்கலையே. அதெல்லாம் நீ போகணுங்கிற அவசியமே கிடையாது. வீட்டுல இருந்த இடத்துல உன்னால முடிஞ்சதுன்னா ஒரு 50 ரூபாய்க்கு சாமந்தி பூவோ மல்லிகைப்பூவோ வீட்டுல வாங்கி அழகா வீட்டுல படத்துக்கு போட்டுட்டு விளக்க ஏத்தி நெய்வேத்தியமா உன்னால என்ன பிரசாதம் பண்ண முடியுமோ பண்ணி வச்சுட்டு ஆத்மார்த்தமா உட்காந்து ஸ்லோகத்தை சொல்லி நீ பூஜை பண்ண, கடவுள் உனக்கு அருளை கொடுக்க மாட்டானா? சும்மா பகட்டுக்கு நான் வந்து திருத்தணி போனேன், நான் திருப்பதி போனேன், நான் மேல்மருவத்தூர் போனேன்னு சொல்லிட்டு கோவில் வாசல்ல நின்று செல்ஃபி எடுக்கிறது. நீ அப்ப போறது என்ன, கோவிலுக்காக நீ போல, அங்க போயிட்டு இந்த நாள்ல நான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் சொந்தம் பந்தம் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டுறதுக்காக நீ செல்ஃபி எடுக்கிறதுக்கு நீ எதுக்கு அந்த கோயிலை பயன்படுத்துற? இட்ஸ் தவறான எக்ஸாம்பிள் இல்ல. இந்த எக்ஸாம்பிள் எல்லாரும் தானே ஃபாலோ பண்ணுவான். நீ உன் குடும்பத்துல போனா உன் ஃப்ரெண்டு பார்த்துட்டு அவன் போவான், உன் சொந்தக்காரன் பார்த்துட்டு போவான். நீ சாமி கும்பிட போ, அவ்வளவுதான். உன்னை செல்ஃபி எடுக்கணும்னு யாரு கேட்டா அங்க போய் எடுத்து போஸ்ட் பண்ணுறது? இதுக்கு தானே சார் நீ கோயிலுக்கு எல்லாமே போறீங்க. அப்புறம் அருள் கிடைக்கல எனக்கு தண்டிச்சிட்டாரு ஏன்னு சொல்றீங்க? அந்த வார்த்தையை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீ கடவுளுக்கு என்ன பண்ணின? நீ பண்ணது ஃபுல்லா தப்பான விஷயம். பண்ணி பழிய தூக்கி இன்னொருத்தர் மேல எதுக்கு போடுற? அதனால இந்த மேல்மருவத்தூருங்கிற அம்மன்லாம் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லான அம்மன். அந்த அம்மன்லாம் விளையாடக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயம் அதான். உனக்கு உண்மையாவே வந்து விரதம் இருந்து நீ போய் பக்தியா போகணும்னு நினைச்சினா நீ போயிட்டு வா, இல்லையா வாயை மூடின்னு சும்மா உட்காந்துக்கோ, அவ்வளவுதான். நீ போக வேண்டிய அவசியமே கிடையாது. என்னடா இந்த மாதிரி ஜோசியர் பேசுற, தயவு செய்து நினைச்சுக்காதீங்க. வார்த்தைகள் வேணா என்னோட சில வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா இருக்குமே தவிர அதுல இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க பாருங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? நான் வந்து மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு வச்சுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஓப்பனா பேசுவோம். இதை பார்த்து ஒரு 10 பேர் திருந்தினா எனக்கு சந்தோஷம். இல்லையா நீ கெட்ட வார்த்தையில கமெண்ட்ஸ் போடுறியா, நீ தாராளமா போடலாம், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். புரியுதா? காரணம் ஏன் அப்படின்னா, நல்ல விஷயம் 4 பேருக்கு போறதா, கெட்ட விஷயம் 50 பேர் போகும். அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். இந்த நல்ல விஷயம் இது வந்து ஒரு 4 பேர் பார்த்து இதை திருந்துறானா, அது எனக்கு பெரிய கிடைச்ச ஆஸ்கார் அவார்டுன்னு நான் நினைப்பேன். ஓகேங்களா? அதனால விரதத்தோட மகிமை, அது கூட மகத்துவம் என்னன்னு தெரிஞ்சு பண்ணு, அவ்வளவுதான். நீ எந்த கோயிலுக்கு வேணாலும் மாலை போட்டுக்கோ. நான் ரீசெண்டா ஒரு பதிவு பார்த்தேன். மேல்மருவத்தூர் போறவங்க வந்து அவங்க பாத்தீங்கன்னா சகோதரிகள் டான்ஸ், அந்த டான்ஸ் ஆடுறாங்க. பஸ் கவிழ்ந்ததுங்கிறான். ஏன் கவிழாது பஸ் சொல்லுங்க? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது சார். மாலை போட்டுனாலே உனக்கு மனசுக்குள்ள அம்மன் வந்துட்டா, முருகர் வந்துட்டா, ஐயப்பன் வந்துட்டான்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை கொடுக்கணும்.
புரியுதா? நீ இந்த மாதிரி ஆடுறதுனால, இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணதுனால இப்ப அந்த அம்மனோட பேரு தானே சேர்ந்து வந்து கெட்டு போகுது. அங்க பாரு, மேல்மருவத்தூர் போற குரூப் பார் பண்ற அட்டகாசத்தை பாரு போடுவான். ஒருத்தன் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் போடுவான், 50 பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் போடுவான். ஆனா அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்க்க தானே இன்னொரு 50 பேர் வருவான். அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்மளால வந்து அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது, அதை முதல்ல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதை நீ பண்ணு, இதுதான் வந்து மனித நேயம், இதை பண்ணினாலே எல்லாமே சரியாயிடும். ஓகேங்களா? அதனால தவறா எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? இதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் சொன்னேன். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களே. இதை பார்த்ததோடு நிறுத்திக்காதீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்துல என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் சொல்லக்கூடிய 9884277263 இது கான்டாக்ட் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட கமெண்ட்ஸை வந்து தயவுசெய்து பாஸ் பண்ணுங்க. அது நெகட்டிவா இருக்கட்டும், பாசிட்டிவா இருக்கட்டும், எந்த கமெண்ட்ஸா இருந்தாலும் நீங்க அனுப்புங்க. ஏன்னா எங்களால முடிஞ்ச விஷயங்களை நான் நெக்ஸ்ட் எபிசோட்ல நாங்கள் டெஃபினட்டா திருத்திக்கிறோம். ஓகேங்களா? நான் என்னடா இப்படி ஆஷா பேசுறாருன்னு தயவுசெய்து தவறா நினைச்சுக்காதீங்க. நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க அதை தெரிஞ்சுங்க. நான் வந்து எப்படி பேசுறேங்கிறத தயவுசெய்து தவறா நினைக்காதீங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம் நேயர்களே.